அடுத்த பாசுரம் போல அடுத்த பாசுரம். மாலும் கடல்லார மலைக்குவடு இட்டு அணை கட்டி வரம்புருவ மதிசேர் கோளமதிலாய இலங்கை கெட படை தொட்டு ஒருகால் அமரில் அதிர காலம் இதுவென்னு அயன் வாளியினால் கதிர்நீள் முடிபத்தும் அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன் எமக்கு இறைவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. மாலும் கடல் நார, மாலும்னா பெரிய கடல், ஆறான அதுவே அதிசயிக்கும்படியாக, அதுவே அடங்கும்படியாக. மாலும் கடல் நார மலைக்குவடு கிட்டு, பாறைகளை போட்டுன்னு அர்த்தம். மலைக்குவடுன்னு சின்ன சின்ன குன்றுகளாக போட்டு மலைக்குவடு கிட்டு அணை கட்டி, அர்த்தம் புரியுது. மலைக்குவடு கிட்டு அணை கட்டி வரம்புருவ, அந்த இலங்கையை போய் சேர்றது தான் வரம்புருவ, அந்த எல்லையை அடைந்துன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? மாலும் கடல் நார மலைக்குவடுகிட்டு அணை கட்டி வரம்புருவ மதிசேர் கோலமதிலாய இலங்கை கெட, மதிசேர்னா சந்திரன் சேரும்படியாக இருக்கிற அழகான கோலன்னா அழகான மதிலை உடைய இலங்கை வாழ்பட. புரியுதா உங்களுக்கு என்ன இருக்கார்? மதிசேர் கோலமதிலாய இலங்கை கெட படை தொட்டு, படை தொட்டுனா புரியுது, சண்டை போட்டுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு கால், ஒரு காலம் முன்னொரு காலத்தில் ராமாவதாரத்தில் எங்கே வேணால் அர்த்தம் பண்ணிக்கலாம். அந்த ஒரு கால் முதல்லயே கூட போட்டுக்கலாம். ஒரு கால் அமரில் அதிர, இந்த அமரில் அதிரன்னா அந்த இலங்கையே கெட்டு போயிடுது. இருந்தாலும் என்ன அதிர அதிர்றதுன்னா ராவணன் அடங்க மாட்டேங்கிறான். இந்த அமரில் இந்த சண்டையில் அதிரங்கிறது ராவணனுக்கு பொருந்தும். ராவணனும் ரொம்ப கம்பீரமாக இருக்கான், அவன் தோத்து போனது இன்னும் ஒத்துக்கலை அப்படிங்கிறத அமரில் அதிர காலம் இதுவென்னு அயன் வாளியினால், இதுதான் தகுந்த சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அயன் வாளினா பிரம்மாஸ்திரம், அயன்னா பிரம்மன், அயன் வாளினால பிரம்மாஸ்திரம். இது நல்ல வேற நல்ல தமிழ் அர்த்தம் பண்ணியிருக்க பிரம்மாஸ்திரத்துக்கு. அயன் வாளியினால் கதிர் நீள் முடிபத்தும் அறுத்து அமரும், இந்த ராவணனுடைய 10 சிரங்களையும் அறுத்து அமரும்னா அமைதியான ராமன். அப்பதான் அவனுடைய கோபம் தணிந்தது. ராவணன் அழிச்ச அப்புறம்தான் அவனை சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்றன்னு சொல்லுவார் இல்லையா, ஆண்டாள் சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரி அவனுடைய கோபம் தணிந்ததுங்கிறது தான் அவர் அமரும்னு போட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல எப்படி இருக்கு? காலம் இதுவென்னு அயன் வாளியினால் கதிர் நீள் முடிப்பத்தும் அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன், நீளமான மேகத்தை போன்ற வண்ணன் என் எமக்கு இறையவர்க்கு இடம், அப்படிப்பட்டவன் எனக்கும் இறைவன், அவனுக்கான இடம் மாமலையாவது நீர்மலையே. புரியுதா? படிக்கலாமா? மாலும் கடல்லார மலைக்கு வடியிட்டு அணை கட்டி வரம்புருவ மதிசேர் கோலமதிலாய இலங்கை கெட படை தொட்டு உருகால் அமரில்லதிர காலம் இதுவென்று அயன் வாளியினால் கதிர் நீள் முடிபத்தும் அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன் எமக்கிரையவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பாரா.